வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Justicia Adothoda அப்படிங்கிற ஹோமியோபதி மெடிசனை பற்றி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஆடாதொடை அப்படிங்கிற ஒரு மூலிகையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சுவாச கோளாறில் வேலை செய்கிற ஒரு அருமையான மருந்து அப்படிங்கிறது தெரியும். அதே மருந்து தான், அதே மூலிகையிலேருந்து தான் ரெடி பண்ண ஒரு மருந்து தான் Justicia Adothoda அப்படிங்கிற ஹோமியோபதி மெடிசன். இந்த ஹோமியோபதி மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கெலாம் கொடுக்கலாம் அப்படின்னா தும்மல், இருமல், அது மட்டும் இல்லாமல் சுவாசத்தில் ஏற்படுற எல்லா கோளாறுகளையும், பிராங்கைட்டிஸ், டிஸ்னியா, எம்பைசிமா, மூச்சு திணறல் ப்ராப்ளம், அதே மாதிரி செஸ்ட்டு கன்ஜெஷன், அதாவது சளி வந்து ரொம்ப கட்டியாக சேர்ந்து போய் செஸ்ட்டில் வந்து மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்கிற அந்த மாதிரி தொந்தரவுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Justicia ஆடோதோடான்ற மெடிசன் கொடுக்கலாம். இது mother tincture and potency form ரெண்டு ஃபார்ம்லேயுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சுவாச கோளாறு இருந்து இதுக்கான மெடிசின்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கிற மருத்துவரை அணுகிட்டு உங்களுக்கு இது இண்டிகேட்டட் மெடிசனாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆல்ரெடி வந்து இந்த மருந்து யாராவது எடுத்துகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தேவைப்படுதுனால நீங்கள் ஆன்லைன் மூலமாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.